இன்னைக்கு eriyur manjuvirattuக்கு வந்திருக்கோம்.
மாடும் பிடிக்க தெரியும், மார்க் எடுக்க தெரியும் சிவகங்கை மாவட்டத்துக்கு.
ஏரியூர் முனின்னா முனிதான், களை களை கட்டு அப்படியே. ஆமா, ஏரியூர் முனின்னா ஒதுங்கணும் அப்படியே, தெரிச்சு ஓடணும். வெள்ளாக்கால ஏரியூர் முனி வருதுன்னா முனிதான், மாடு கிடையாது.
அந்த ஊருக்கு மெயினா வர்றது காரணம் ஏரியூர் முனி. அவங்கள அந்த அந்த மாட்டை பார்க்கறதுக்காண்டி அந்த மாட்டை பார்க்கறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வர்றோம். ஏன்னா வந்து நானும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் சும்மா இங்கே வர்றதுனால எனக்கு எந்த பிரயோஜனம் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் அந்த மஞ்சரட்டு ஏரியூர் முனியை பார்க்கறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வர்றோம்.
மஞ்சள்னா எனக்கு கணக்கே இல்லை, இம்புட்டு. ஆமா, மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதுக்காண்டியே நாங்கெல்லாம் வாழ்றோம்.
eriyur manjuvirattu எப்படி இருக்கு?
நல்ல தில்லா இருக்கும்.
eriyur manjuvirattu எப்பயுமே நல்லா இருக்கும்.
இப்போ ஏரியூர் மண்ணு எப்பயுமே ரொம்ப முனிநாதனுக்கு உகந்த இடம். இது மண்ணை மிதிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வைக்க வேண்டாம்.
eriyur eriyur மக்கள் அருமையான மக்கள். eriyur manjuvirattu அவ்வளோ ஃபேமஸான மஞ்சுரட்டு.
ஊர் வந்து நல்ல ஊர், நல்ல சிறப்பான. இந்த மண்ணுக்கு எந்த மாடு அவுத்து விட்டாலும் நல்லா விளையாடும்.
இடம் கிடைக்காத ஒரு இடம், சிராமய பொட்டல் மாதிரி இது ஒரு சிறந்த இடம். சிறந்த விருந்து, சிறந்த சாப்பாடு, யாரும் பட்டினி இல்லாம சிறந்த ஒரு நிகழ்ச்சி.
வேணும். அதாவது பசியோட வர்றவங்களுக்கு சாப்பாடு நல்லா பண்றாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி. உண்மையில இந்த ஊர் வந்து நல்லா இருக்கட்டும். மேலும் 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 இந்த ஊர் வந்து டெவலப் ஆகிறதுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கு.
வீட்டில் இருக்க களத்தை சண்டை போட்டு தான் நாங்கள் இந்த களத்துக்கே வந்திருக்கோம்.
வீட்டுல சண்டை போட்டு இங்க வந்த
ஆனா வந்து மேரேஜ் ஆனவங்க ஓகேவா, வீட்டில் வந்து ஒரு மஞ்சரட்டுக்கு வர்றதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம்ங்கிறது மேரேஜ் ஆனவங்களை கேட்டு பாருங்க, அப்ப தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டு சந்தோஷமா கிளம்புறோம்.
வீட்டுக்கு போயிட்டு அடுத்து அக்காக்கு ஐஸ் வச்சிருக்கோம்.
அவ்வளவுதான். அதுக்கு வந்து அது வீட்டுக்கு போன
காலில் விழுந்துட வேண்டியது.
அக்கா கால்ல விழுந்துட வேண்டியதுதான். போயிட்டு
காலில் விழுவோம், எங்க வேணாலும் விழுவோம். மாட்டுக்காண்டி எங்க வேணா விழுவோம்.
ஜல்லிக்கட்டை வந்து தடையில்லா மஞ்சரட்டு எங்கிறத என்னைக்கு நிரூபிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த மஞ்சரட்டுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கும்.
eriyur manjuvirattu வந்தாச்சு. இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு eriyur manjuvirattuல இருக்கும். ஸோ பயங்கரமா வந்துட்டு மஞ்சுவிரட்டு நடந்துகிட்டு இருக்கு. சரியான காளைகள், அப்படி ஒரு ஆட்டமா இருக்கு. ஸோ பின்னாடி பெண்கள்லாம் இருக்காங்க. அப்படி ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். எப்படி போகுது மஞ்சுவிரட்டுலாம்? சூப்பரா போதா?
மாடு கட்டினாரு இன்னைக்கு.
ஏறு முனி நல்லா போச்சுக்கா.
ஏரியூர் மஞ்சுவிரட்டு சூப்பரா இருந்துச்சு. நல்ல நல்ல பெரிய பிளேஸ்.
ஏரியூர் முனி ஊருக்கு நல்ல சிறப்புக்கா. ஆமா, நல்ல மாடு, நல்ல மாடு. சிறந்த மாடு தான்க்கா, சிறந்த மாடு. இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து.
இந்த மண்ணை பத்தி சொல்லுங்க. ஏரியூர்
அருமையான சொல்றேன்.
சொல்லுவார், கேளுங்க.
இதை கேளுங்க. மாடும் பிடிக்க தெரியும், மார்க் எடுக்க தெரியும் சிவகங்கை மாவட்டத்துக்கு.
அப்ப eriyur manjuvirattu பயங்கரமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. விருந்தா இன்னைக்கு?
சிறந்த விருந்து, சிறந்த சாப்பாடு, யாரும் பட்டினி இல்லாம சிறந்த ஒரு நிகழ்ச்சி. மயில்ராயன் கோட்டை நாடு சிற- ஆ, eriyur நாட்டுல சிறந்த ஒரு வேடிக்கை, சிறப்பான ஒரு வேடிக்கை. நான் நாலூர் நாடு தமராக்கி சேர்ந்தவன். இது மயில்ராயணம் கோட்டை. சிறந்த ஒரு வேடிக்கை.
மஞ்சள் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
மஞ்சள்னா எனக்கு கணக்கே இல்ல, இம்புட்டு. ஆமா, சிறந்த ஒரு வேடிக்கை. ஆமா, மறு ம- மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதுக்காண்டியே நாங்கெல்லாம் வாழ்றோம்.
மஞ்சள்.
ஆமா, நாங்க முன்னாடி மாடு பிடிச்சவங்க, இப்ப வயசு குறைஞ்சிருச்சு, அதனால பிடிக்கல. இப்ப நாங்க நிட்டுக்கிட்டோம். அப்படியே அஹ், இதா பிள்ளை ஒட்டி ஆயிருச்சு, ஒதுங்கிக்கிட்டேன்.
eriyur முனிய பத்தி சொல்லுங்க.
eriyur முனின்னா முனிதான், களை களை கட்டு அப்படியே. ஆமா, eriyur முனின்னா ஒதுங்கணும், அப்படியே தெரிச்சு ஓடணும். வெள்ளாக்கால eriyur முனி வருதுன்னா முனிதான், மாடு கிடையாது.
எப்படிப்பா போகுது? பயங்கரமா இருக்கு.
ஆமா, சரியான வேடிக்கை மேடம்.
மாடெல்லாம் எப்படி விளையாடுது?
கண்டிப்பா சிறந்த மாடு, சிறந்த ஒரு நிகழ்ச்சி. மலை ஓரத்துல நல்ல ஒரு கிரவுண்டு. யாருமே இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நடக்கக்கூடிய இடம் கிடைக்காத ஒரு இடம். சிராமய பொட்டல் மாதிரி இது ஒரு சிறந்த இடம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
I love you மஞ்சள்.
கண்டிப்பா I love you மஞ்சரட்டு. சிறந்த மஞ்சரட்டு மயில்ராயன கோட்டை.
ஓகே, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
மேடம், உண்மையில வந்து இது வந்து நாங்கள் வந்து என்னன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகாலேருந்து வந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. நாங்கள் வந்து திண்டுக்கல்லுக்கு இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர், ஓகேவா? எதுக்கு இவ்வளோ தூரம் வர்றோம்னா மஞ்சட்டுங்கிறதோட பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வர்றோம். சரி, இதை நாங்கள் வந்து எங்களுக்கு ஃபேமஸாக நல்லா ஊரு பூரா தெரிகிற மாதிரி இருந்தால் சிராவயல் மஞ்சட்டு தான் எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் சிராவயலுக்கு அடுத்தாப்புலனா eriyur manjuvirattu. நாங்கள் அந்த ஊருக்கு மெயினாக வர்றதுக்கு காரணம் eriyur முனி. அவங்கள அந்த அந்த மாட்டை பார்க்குறக்காண்டி அந்த மாட்டை பார்க்குறக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வர்றோம். ஏன்னா வந்து நானும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் சும்மா இங்கே வர்றதுனால எனக்கு எந்த பிரயோஜனம் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் அந்த மஞ்சரட்டு eriyur முனியை பார்க்கறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வர்றோம்.
இன்னைக்கு களம் எப்படி இருக்கு?
ஆனா உண்மையில வேற லெவல். மற்ற எந்த மஞ்ச எந்த மஞ்சரத்துலையுமே சாப்பாடு தண்ணி எல்லாமே எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து வந்து அந்த ஊருக்காரங்க பண்ணுவாங்க. பட் ஆனால் ஏரியூரில் வந்து சாப்பாடு சரி வேணும், அதாவது பசியோட வர்றவங்களுக்கு சாப்பாடு நல்லா பண்றாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி. உண்மையில இந்த ஊர் வந்து நல்லா இருக்கட்டும். மேலும் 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 இந்த ஊர் வந்து டெவலப் ஆகிறதுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கு. அதே மாதிரி எல்லாம்
நீங்க சொல்லுங்க, எப்படி எப்படி இருக்கு களம்?
சூப்பரா இருக்கு மஞ்சள், தரமான மஞ்சள்.
களம்
களம் களம் பயங்கரமான இருக்கு, சூப்பர்.
வீட்டுல இருக்க களத்தை சண்டை போட்டு தான் இந்த களத்துக்கே வந்திருக்கோம்.
வீட்ல க- சண்டை போட்டு இங்க வந்த களத்துக்கு
நாங்களாம் வந்து மேரேஜ் ஆனவங்க, ஓகேவா? வீட்டுல வந்து இப்ப ஒரு மஞ்சரட்டுக்கு வர்றதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம்ங்கிறது மேரேஜ் ஆனவங்களை கேட்டு பாருங்க, அப்ப தெரியும்.
ஃபேமிலியோட சண்டை போட்டு வந்திருக்கு அந்த மஞ்சள்.
ஆமா, இந்த மஞ்சரட்டை பாக்குற eriyur முனி என்ன நாங்க பார்க்கல. பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டு சந்தோஷமா கிளம்புறோம்.
வீட்டுக்கு போயிட்டு அடுத்து அக்காக்கு ஐஸ் வச்சிடுறது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுக்கு வந்து அது வீட்டுக்கு போன பிறகு
இதுல காலில் விழுந்துட வேண்டியது. இதனால
அக்கா கால்ல விழுந்துட வேண்டியதுதான். போயிட்டு என்னது?
மாட்டுக்காண்டி காலில் விழுவோம், எங்க வேணாலும் விழுவோம். மாட்டுக்காண்டி எங்க வேணா விழுவோம்.
ஆமா.
மேடம். அதே மாதிரி இந்த eriyur வந்து நல்லா பண்றாங்க. உண்மையில வந்து க்ரௌடு கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ கூட்டமாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இந்த இதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து எல்லாத்துக்குமே இந்த ச வர்றவங்க போறவங்களுக்கு தண்ணி இந்த மாதிரி இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நிறைய பண்ணா எல்லாத்துக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
தமிழக முதல்வர் தடையில்லா மஞ்சரட்டுங்கிறாரு, இந்தியா பிரதமருமே தடையில்லா மஞ்சரட்டுங்கிறாரு. ஆனால் காவல்துறையில் வந்து இடையூறு பண்ணாமல் எங்களை தடுத்து நிறுத்தி, நாங்களாம் ஊனமுற்றவங்க, ஆனால் மாடு வச்சுருக்கோம். நினைக்கிற மூணு மாடு போட்டிருக்கோம் நாங்கள் வீட்டில். ஒரு மாடை கொண்டுக்கிட்டு வந்தோம், விட மாட்டேங்கிறாங்க. ஸ்பாட்டில் வந்து எல்கையில் மறிச்சிருந்தா பரவாயில்ல, ஸ்பாட்டில் இறங்குற வந்து காவல்துறை கேட்டால் கேஸை போடுறோங்கிறாங்க எங்கள் மேலே. என்ன கேஸை போட போகிறாங்க? மஞ்சட்டு பார்க்குறதுக்கு வர்றோம், மாடு போயிடுச்சு, நான் பைக்கில் தான் வர்றேன், டூ வீலரில். கிட்ட வந்து தடையில்லா மஞ்சரட்டு எங்கிறத என்னைக்கு நிரூபிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த மஞ்சரட்டுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கும். eriyur மண்ணில் மிதித்த மண் எதுவும் வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க.
eriyur மண்ணை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
அந்த ஊர் மயில்ராயன் கோட்டை மாம்பட்டி கீழ்பப்பட்டியில் பிறந்தவங்க.
eriyur manjuvirattu எப்படி இருக்கு?
ஏரி நல்ல தில்லா இருக்கும்.
ஆ, இன்னைக்கு காலெல்லாம் எப்படிக்கா விளையாடுது?
ம் பேசுங்கடி. இந்தா பாக்குறோம், நல்லா விளையாடுதுடா.
ஆ, மஞ்சுவிரட்டுலாம் பாக்குறது உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் பெண்கள்?
ஆ அப்புறம் என்னடா சொல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், manjuvirattu எப்படி இருக்கு?
ஆ
eriyur
ரணகளமா இருக்கு. eriyur manjuvirattu எப்பயுமே நல்லா இருக்கும். மண்ணை பாக்குறதுக்கு எல்லாரும் வருவாங்க.
இன்னைக்கு விளையாட்டு எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
நிறைய மாடு எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம்
நீங்க வந்து ரொம்ப சிரமையா இருக்கு எங்களுக்கு. அதை பார்க்க ஜாலியா இருக்கு.
இன்னைக்கு பெண்களா பாக்குறது எவ்வளவு ஜாலி.
நாங்க இங்க இங்கதான் இருக்கோம் நாங்க.
இப்போ eriyur மண்ணு எப்பயுமே ம- ரொம்ப முனிநாதனுக்கு உகந்த இடம். இதை மண்ணை மிதிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வைக்க வேண்டாம். முனிக்காலை ரொம்ப best,
முனிக்கால செம.
ஆ
number one Eriyur Muni, Eri Muni best.
Muni best.
ஆ, இன்னைக்கு வந்து காளைகள்லாம் எப்படி விளையாடுறாங்கம்மா?
நல்லா விளையாடுறாங்க. அந்த வீர விளையாட்டு விளையாடுறாங்கல்ல எல்லாரும், அதை பார்க்க எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
வா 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 மாப்பிள்ள வந்து பேசு, ஓடியா.
eriyur முனினாலே எல்லா நாட்டு எல்லா ஊருக்கும் சரி, எல்லா நாட்டுக்காரர்களுக்கும் தெரியும், நல்லா ஃபேமஸாக இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். அந்த அளவுக்கு ஃபேமஸ்னா நீங்களே பாருங்க.
eriyur eriyur மக்கள்லாம் அருமையான மக்கள். eriyur manjuvirattu அவ்வளோ ஃபேமஸான manjuvirattu. eriyur முனிக்காலை அவ்வளோ ஃபேமஸான கலை. ஏகப்பட்ட ஊரில் நல்லா விளையாண்டுருக்குது. நல்லா ஸ்டைலான விளையாட்டு, ஜாம்பவான் எத்தனை செம்மையாக இருக்குது.
இன்னைக்கு எவ்வளவு காளைகள்?
ஒரே கூட்டம். இவ்வளோ காலையில் ஐநூறு அறநூறுக்கு மேலே இருக்கும். ஆயிரம் காலைக்கு. ஆ
eriyur வந்து நல்ல ஊர், நல்ல சிறப்பான இந்த மண்ணுக்கு எந்த மாடு அவுத்து விட்டாலும் நல்லா விளையாடும். eriyur முனின்னு ஒரு கோயில் இருக்குது. கோயில் மாடு நல்ல மாடு, நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த ஊர் மஞ்சரட்டும் நல்லபடியாக சிறப்பாக பண்ணுவாங்க.
இன்னைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் கள்ளராதினிப்பட்டியில் திருமலை பஞ்சாயத்து கள்ளராதினிப்பட்டியிலேருந்து நல்லா விளையாடுது.
மாடு பாயும் இப்படி வந்திருக்குக்கா. ஆ,
நம்ம மாடு அவுத்து விட்டு விளையாண்டுச்சு, அப்புறம் கயிறை ஓட்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
இந்த மேடுல போகணுமா?
போயிட்டு வந்துடுறேன். போங்க போங்க போங்க.
அக்கா இப்ப இதுல சேங்காயில கடைசியா முடிப்பாங்க, அதை மட்டும் வீடியோ எடுத்துருங்க அப்படியே.
நல்லா இருக்கியா ப்ரோ? போயிட்டு வரேன் ப்ரோ. ஐயோ போயிட்டு வரேன். Bye bro. ப்ரோ பாத்து போ ப்ரோ. தெரியுது ப்ரோ. பாத்து போ ப்ரோ. போறது. ஆ சரி. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சின்னதா இருக்கு தெரியல. ஹாய் சொல்லுங்க.